ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டோம்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழந்தை பிறந்துரும், அப்புறம் என்ன உனக்கு வலியெல்லாம் பறந்து போயிடும் என்று சொல்லுகிறாள். இல்ல அத்தை, ரொம்ப வலிக்குது, என்னால தாங்க முடியல. என்னம்மா பண்றது, பகவானை வேண்டிக்கிட்டே வா, எல்லாம் சரியா போயிடும். மீனாவிற்கு இது இரண்டாவது பிரசவம். முதல் குழந்தை கண்ணனுக்கு வயது நாலு. மருத்துவமனைக்குள் செல்கின்றனர். முதல் கட்ட பரிசோதனையாக எல்லாம் முடிந்து மீனாவிற்கு என்று ஒதுக்கப்பட்ட அறை பனிரெண்டில் நுழைகின்றார்கள். மருத்துவ பணிப்பெண்கள் மாறி மாறி வந்து அவளை பார்த்து செல்கிறார்கள். மீனா அவள் கர்ப்பம் தரித்த நாளிலிருந்து மருத்துவர் மஞ்சுளா அவர்களிடமே எல்லா பரிசோதனைகளையும் செய்திருந்தாள். எனவே அடுத்த அரை மணி நேரத்தில் மருத்துவர் மஞ்சுளா உள்ளே நுழைகிறார். மீனாவை பரிசோதிக்கின்றார். பரிசோதித்துவிட்டு, அம்மா குறைஞ்சது ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு இன்னும் ஐந்து மணி நேரங்களாவது ஆகும் என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த மருத்துவ பெண்ணை பார்த்து மீனாவிற்கு முதலுதவியாக செய்ய வேண்டியவைகள் எவை எவை என்று சொல்லிவிட்டு செல்கின்றார். அதன்படி இருபது நிமிடங்களுக்கு ஒரு முறை மருத்துவ பணிப்பெண் வந்து மீனாவின் நாடி துடிப்பு, அவளுடைய இரத்த அழுத்தம் இவற்றை பற்றியெல்லாம் குறிப்பெடுத்து மருத்துவ அட்டையில் குறித்துக் கொள்கின்றாள். பின்னர் மீனாவின் இதய துடிப்பு காட்டக்கூடிய கருவியை அவள் உடலில் பொருத்தி அதை மின் அலைகள் காட்டும் கருவியோடு பிணைப்பு கொடுத்து விட்டு செல்கின்றாள். லட்சுமி லட்சுமியும் மீனாவின் நெற்றியை அடிக்கடி தொட்டு பார்த்து, என்ன என்னம்மா எப்படிம்மா இருக்க, ஏம்மா ரொம்ப வலிக்குதா என்று மிகவும் அனுசரணையாக கேட்கின்றாள். ஏனென்றால் அவளுக்கும் அவளுடைய மீனாவினுடைய தாய் தந்தையருக்கும் எத்தனையோ வாக்குவாதங்கள் என்னென்னவோ நடந்தன. அவற்றையெல்லாம் மீறி என் மருமகளை நான் நன்றாக பார்த்து கொள்வேன் என்று அவள் இங்கே கூட்டி வந்தவள். எனவே அவள் மிகுந்த அக்கறையாக மீனாவை கவனித்துக் கொள்கின்றாள். மீனாவும் அத்தையிடம் மிகவும் பாசமாக இருந்து கொண்டு, இல்ல அத்தை, விட்டு விட்டு வலிக்கிறது, எனக்கு என்னவோ போல இருக்கிறது, எப்படியோ இருக்கிறது என்று மிகவும் புலம்புகிறாள். அவள் புலம்பலை இவளால் வாங்கிக் கொள்ள முடியாதல்லவா? உணர்வுகள் என்னதான் மற்றவர்களுக்காக நாம் இரக்கப்பட்டாலும் அவர்களிடமிருந்து நம் உணர்வுகளை வாங்கிக் கொள்ள முடியாது. அதுதான் உலக மனித இயற்கை, மனிதனுடைய உண் உண்மையான நிலையாகும். நிலை கொள்ளாது தவிக்கிறாள் லட்சுமி. அப்பொழுது கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கின்றாள் மீனா. பிறகு திடீரென்று மீனா அம்மா என்று கூச்சலிட்டு கால்களை உதறி உடம்பை இரண்டு புறமும் திருப்புகிறாள்.
லட்சுமி பயந்து போய் அழைப்பு மணியை அழை அடித்து மருத்துவ பெண்ணை வரவழைக்கின்றாள். மருத்துவ பணிப்பெண் உள்ளே ஓடி வருகின்றாள். என்ன ஏது என்று பார்க்கின்றாள். அப்பொழுது மீனாவை பார்க்கின்றாள். அங்கே உள்ள மின்னலை கருவியை பார்க்கின்றாள். அதிலே மின்னலை கருவி வேகம் வேகமாக மிக மிக வித்தியாசமாக சென்று கொண்டிருக்கிறது. இவளுக்கு எதுவும் புரியவில்லை, பணிப்பெண்ணுக்கு புரியவில்லை. என்ன செய்வாள்? உடனே அம்மா லட்சுமியை பார்த்து, அம்மா கொஞ்சம் இருங்கம்மா, நான் உடனே வந்துட்டேன் என்று ஓடுகிறாள். ஓடினவள் திரும்பி மருத்துவர் மஞ்சுளாவோடு உள்ளே வருகின்றாள். மருத்துவர் மஞ்சுளா உள்ளே வந்தாள். அவரை அவரை தொடர்ந்து மற்றொருவரும் வருகின்றார். சுகுமார் என்ற மருத்துவரும் வருகிறார். இரண்டு மருத்துவர்களும் வருகின்றார்கள். இதை இவள் மீனாவையுடைய இதய துடிப்பு என்ன ஏது என்று பார்க்கின்றார்கள். அவர்கள் முகமும் வேறு மாதிரியாக மாறுகின்றன. பின்னர் கர்ப்பப்பையில் உள்ள குழந்தையினுடைய இதய துடிப்பை மிக துல்லியமாக அவர்கள் நுணுகி பார்க்கின்றார்கள். அப்பொழுது இரு மருத்துவர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கின்றார்கள். பார்த்து கொண்டு தலையசைக்கின்றார்கள். லட்சுமிக்கு எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். லட்சுமி அப்படியே அவள் அவளால் ஒன்றும் செய்ய முடியும். ஆஹா, அவர்கள் மாமனார் மாமியாரோட அந்த சம்மந்தி அம்மா கூட நான் மிகவும் கேவலமாக பேசிவிட்டு என் மருமகளை அழைத்து வந்தேனே, நான் என்ன செய்ய போகிறேன், இவளுக்கு ஏதாவது நடந்து விட்டால் என்ன செய்வது, ஏது செய்வது என்று புலம்புகின்றாள், தவிக்கின்றாள். பிறகு வெளியே வந்த மருத்துவர் அவர் குமாரை கூப்பிட்டு, குமார், நான் சொல்லுவதை மிகவும் பொறுமையாக கேளுங்கள். உங்கள் மனைவி மிகவும் நன்றாக இருக்கின்றார்கள். குழந்தை அது பிரசவத்திற்கு சரியாக இடத்திலே வந்துவிட்டது. ஆனால் அப்படி அந்த குழந்தை திரும்பும் பொழுது தலை ஏதோ ஒரு விதமான சிக்கலில் இருக்கிறது. அதை நாங்கள் கண்டுபிடித்த பொழுது அது என்ன தெரிந்தது என்றால், தாயையும் சேயையும் இணைக்கின்ற தொப்புள் கொடி இந்த குழந்தையின் கழுத்தை சுற்றி கொண்டது. உங்கள் மனைவி, இவன் கேட்கின்றான், இடையிலே இவன் மறுத்து கேட்கின்றான், குமார், ஐயோ அம்மா என்ன சொல்றீங்க, நீ காலையில வரைக்கும் நீங்க சொன்னீங்களே சுகப்பிரசவம் தான் ஆகும்னு சொல்லிட்டு திடீர்னு இப்படி சொல்றீங்களே, நான் என்ன பண்ணுவேன், மீனா மீனா என் மீனாவுக்கு என்ன ஆச்சு ஏச்சு என்று கேட்கின்றாள். அப்பொழுது சொல்கின்றாள், மீனா நன்றாக இருக்கின்றார்கள். அவர்கள் உயர தன்னுடைய வேகத்தில் பெருமூச்சில் வலியில் பிரசவ வலியில் அழுகும் பொழுது கத்தும் பொழுது அந்த தொப்புள் கொடியானது குழந்தையின் கழுத்தை இறுக்கி பிடிக்கின்றது. அதை சுற்றி இருந்த தொப்புள் கொடி. எனவே சுவாசம் தடைபடுகின்றது குழந்தைக்கு. இதை நாங்கள் உடனே தடுத்து நிறுத்த வேண்டும். இரண்டு மணி நேரத்திற்குள் நாங்கள் சிகிச்சையை அளிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அதன்படியே இவனும் கண் கலங்கி கையெழுத்திடும் பொழுது அவன் கைகள் அறுவை சிகிச்சைக்காக கையெழுத்தும் போது அவன் அவன் கைகள் நடுங்குகின்றன. இருந்தாலும் அறுவை சிகிச்சைக்கு அவன் ஒத்துக்கொண்டான். உள்ளே அறுவை சிகிச்சை நடக்கின்றது. வெளியே புலம்பல் நடக்கின்றது. மருமகளை மருமகள் திரும்பி வர வேண்டும் என்று இவளும், மகன் மனைவி திரும்பி வர வேண்டும் என்று இவனும் புலம்புகின்றார்கள் புலம்புகின்றார்கள். உள்ளே மருத்துவமனையில் உள்ளுக்குள்ளே அறுவை சிகிச்சை அறைக்குள்ளே மீனாவின் முதுகு தண்டில் அடியில் ஒரு ஊசி போடப்படுகிறது. அவளுடைய உணர்வுகள் மரத்து போகின்றன. பின்னர் குழந்தையை சுற்றியிருந்த சுவாசம் சுவாச அந்த தொப்புள் கொடியினுடைய இறுக்கமானது தளர்த்தப்படுகின்றது. ஏனென்றால் பெருமூச்சு விட்டு இவள் அழுகவில்லை அல்லவா, இவளுடைய உணர்வுகள் நர மரத்து போயின. அதனால் குழந்தை குவா குவா என்று கத்தியது. உடனே இவள் உள்ளே உள்ளே சென்றவர்கள் உள்ளே சென்ற இவர்கள் என்ன செய்தார்கள்? குழந்தை முதலில் குழந்தையை என்ன செய்தார்கள்? குழந்தையை எடுக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவளுடைய மருத்து அவளுடைய உணர்வுகளை எல்லாம் மறக்க செய்து அவளுடைய வலி இல்லாமல் போனார்கள். எனவே தொப்புள் கொடி தாயிடமிருந்தும் குழந்தையிடமிருந்து அறுபடப்பட்டது. இதனால் குழந்தை பிழைத்தது. இதெல்லாம் எதனால்? தொழில்நுட்ப மருத்துவ தொழில்நுட்ப ரகசியங்களால், அதிநுட்ப திறத்தால், மருத்துவரின் அதிநுட்ப திறத்தால் என்று நாம் கூறலாம். முதலில் ஏற்பட்டது பிரசவ சிக்கல், அடுத்தது மருத்துவ தொழில்நுட்ப திறன். எனவே இதை இதை நாம் என்ன சொல்லுவது? இதை நாம் என்ன சொல்லுவது? மனிதர் மனிதருக்காக செய்த காலங்காலமாக செய்த ஆராய்ச்சி பலன் என்று சொல்லி இந்த கதையை முடிக்கின்றேன். எனக்கு பிடித்த ஒரு கதை என்று சொல்லிக் கொள்கின்றேன். வணக்கம்.